வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். vikravandi தொகுதியுடைய இடைத்தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வந்து வெளிவந்திருக்கு. திமுகவுடைய வேட்பாளர் ஜெயிச்சிருக்காருங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தை வந்து கிராஸ் பண்ணியிருக்காரு. இப்போ மணி எத்தனை? ரெண்டரை மணி நிலவரப்படி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தை வந்து கிராஸ் பண்ணியிருக்காரு. பாஜகவுடைய பாஜக பாமகவுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தை வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பத்தாயிரத்தை வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ dmk கூட்டணி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸு, என்டிஏ வந்து செகண்ட் பிளேஸு, நாம் தமிழர் கட்சி மூன்றாவது பிளேஸு. அதிமுக வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்களா? அந்த விஷயத்துக்கு நான் கொஞ்சம் பின்னாடி வரேன். மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் வந்து போட்டிட்டு இருக்காங்க இந்த விக்கிரவாண்டியில். அதில் இருபத்தி ஏழு பேருக்கு டெபாசிட் வந்து காலி. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளருக்கும் டெபாசிட் வந்து காலி. என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் டெபாசிட்டை வந்து தக்க வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் திமுகவுடைய வேட்பாளர். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுக வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ தேர்தலை புறக்கணிச்ச பிறகும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வாக்குகள் கூடுதலாக பதிவாயிருக்கு. லோக்சபா தேர்தலில் அதிமுக போட்டியிட்ட போது vikravandi சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. ஆனால் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்த பிறகு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு இந்த இடைத்தேர்தலில் அப்படின்னு நான் ரெண்டு மூணு நாட்களாக சொல்லிக்கிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அதிமுகவினர் ஓட்டு போட்டிருக்காங்க. யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க? அதிமுகவுடைய ஓட்டு யாருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிற கேள்வி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு ஒரு எதிர்கட்சி எலெக்ஷனை புறக்கணித்த பிறகு இந்த அளவுக்கு வாக்குகள் பதிவாகுது அப்படிங்கும்போது அதிமுக பெரிய பலவீனமாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் நீலகிரி பாராளுமன்ற தொகுதின்னு நினைக்கிறேன். அந்த நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் பாஜகவுடைய வேட்பு மனு பார்த்தீங்க அப்படின்னா தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு. பாஜக அந்த தொகுதியில் வந்து போட்டியிட முடியலை. அப்போ நோட்டாவுக்கு இப்போ ஒரு கட்சி வந்து போட்டியிட முடியலை அப்படின்னா நோட்டாவுக்கு வந்து அதிக வாக்குகள் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள் சரி எப்படி வந்து அந்த வேட்பு மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு, இதை நாங்கள் நிராகரிக்கிறோம், இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டாவுக்கு வந்து குத்துவாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி பதினாலில் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் எப்படி தெரியுமா சம்பவம் நடந்துச்சு? நோட்டாவுக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் நோட்டாவுக்கு விழுந்துச்சு. காங்கிரஸ் அப்ப நீலகிரியில காங்கிரஸ் வாங்கின வாக்குகளை விட நோட்டா வாங்கின வாக்குகள் அதிகம். காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கினுச்சு அந்த நீலகிரி தொகுதியில். இப்போ என்னமோ சொல்லுவாங்க, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி வந்து பாஜக அப்படின்னு இப்போ வந்து திராவிட கட்சிகள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஆனால் நோட்டாவை விட கம்மியான வாக்குகள் வாங்கினாங்க காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, விஷயத்துக்கு வரேன். ஒரு கட்சி தேர்தலை புறக்கணிச்சா இந்த அளவுக்கு ஒரு தாக்கம் வந்து இருக்கணும். நோட்டா பாருங்க, நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்குகள் கிட்ட வந்து எடுத்திருக்காங்க. பாமக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பத்தாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்காங்க. இந்த தேர்தல் நேரத்தில் சில செய்திகள் வந்துச்சு. என்னன்னா, edappadi palanisamy அவர்கள் நம்ம அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பாஜக கூட்டணிக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து சொல்லியிருக்காரு. அந்த நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஓட்டு எக்காரணம் கொண்டும் பாமக கேண்டிடேட்டுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து போனால் கூட பரவாயில்ல, நாம் தமிழர் செகண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா பாமக யோசிப்பாங்க, பாஜகவோட கூட்டணி அமைச்சதுனால செகண்ட் பிளேஸ் கூட நம்மளால வர முடியல, அப்ப இந்த கூட்டணி நம்மளுக்கு வேண்டாம், அதிமுகவோட கூட்டணி போகலாம் அப்படின்னு பாமக ஃபியூச்சர்ல யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதிமுகவினருடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு போனாலும் பரவாயில்ல, பாமகவுக்கு பாஜக கூட்டணிக்கு போயிடக்கூடாது அப்படின்னு இபிஎஸ் உத்தரவு பிறப்பிச்சாரு. ஆனால் அதுவும் நடக்கலை. நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதிமுகவுடைய வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது திமுகவுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, பாஜக பாமக கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டோட்டலாக திமுகவுக்கு தான் போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. திமுகவுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்து, பாமக பாஜக கூட்டணிக்கு கொஞ்சம் அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. என்னதான் edappadi palanisamy அவர்கள் அந்த பக்கத்து ஓட்டு போகக்கூடாது, இந்த பக்கத்து தான் போகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாலும் மக்கள் அதெல்லாம் கேட்கறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத இந்த vikravandi இடைத்தேர்தல் முடிவுகள் ஓரளவு நமக்கு வந்து காட்டுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட நம்ம கூட்டணி வச்சா பரவாயில்ல அப்படின்னு அதிமுகவினர் சில பேர் நேற்று மீட்டிங்கில் வந்து பேசியிருக்காங்க. என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி, vikravandi இடைத்தேர்தல் முடிவுகள் பற்றி நான் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொன்னேன்ல, ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜகவுடைய வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகு நோட்டாவுக்கு பாஜகவுடைய ஆதரவாளர்கள் ஃபுல்லாக வந்து குத்திட்டாங்க. அதில் காங்கிரஸை விட நோட்டா அதிக வாக்குகள் வந்து வாங்கினுச்சு ரெண்டாயிரத்தி பதினாலில். ஓகே, இதை பற்றி அந்த பாஜகவுடைய தரமான சம்பவம், இதை பற்றி டோட்டலாக உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.